Hi friends, welcome to Wings of Man. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் பற்றின கிளியரான எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக கர்ப்பிணி பெண்களுடைய சந்தேகங்கள் இந்த வீடியோ கிளியர் ஆகும். எந்த டைமில் இந்த கிரகணம் ஆரம்பிக்குது, எந்த டைமில் உச்சக்கட்ட நிலையில் இருக்கும், கர்ப்பிணி பெண்கள் என்ன விஷயங்களெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது, அப்புறம் டியூ டேட் இருக்குது, டெலிவரிக்கு நான் போகணும், அன்றைக்கி வந்து எனக்கு ஸ்கேன் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணலாம், அதுக்கான சின்ன சின்ன டிப்ஸும் இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் இந்த கிரகணமானது நடக்கக்கூடிய நாள் நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த கிரகணமானது நிகழ இருக்குது. சரியாக இந்திய நேரப்படி பார்த்தீங்கன்னா பிற்பகல் இரண்டு இருபதுக்கு தொடங்கி மாலை ஆறு பதிமூன்றுக்கு முடிவடையுது. இந்த கிரகணத்துடைய உச்சக்கட்ட நிலை நாலு பதினேழுக்கு இருக்கும். அந்த டைமில் வந்து ரொம்பவே பீக் ஸ்டேஜில் இந்த கிரகணமானது இருக்கும். இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியுமா, நம்ம ஊரில் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இருக்கக்கூடிய ஏசியா கண்டத்தில் தான் இந்த கிரகணமானது நிகழுது. பட் இந்தியாவிலேருந்து இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது. அந்த டைமில் வெளிநாடுகளில் இந்த கிரகணம் நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நாட்டிலிருந்து இதை பார்க்க முடியல அப்படின்னாலும் வெளிநாடுகளில் கிளியராக பார்க்க முடியும். உலக அளவில் இந்த கிரகணமானது கண்டிப்பாக நிகழ்ந்தே தீரும் இல்லையா? ஸோ கர்ப்பிணி பெண்கள் என்ன விஷயங்களெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்களோ அதை இந்த கிரகணத்தப்பையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். மெயினாக பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் வெளியே அலையக்கூடாது. இது நம்ம கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். மதிய நேரத்தில் வந்து அந்த கிர சூரிய கதிர்கள் வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லாக வீரியமிக்கதாக இருக்கும். அந்த கதிர்வீச்சுகள்லேருந்து நமக்கோ நம்ம குழந்தைக்கோ எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்னா தேவையில்லாமல் வெளியே போகக்கூடாது. பட் உங்களுக்கு அன்றைக்கி டியூ டேட் கொடுத்துருக்காங்க, டெலிவரி பெயின் சடனாக வந்துருச்சு, ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னா முக்கியமான இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். ரொம்ப நேரம் எக்ஸ்போஸ் ஆகக்கூடாது அப்படின்னு தான் நான் சொன்னேனே தவிர இந்த மாதிரியான தவிர்க்க முடியாத விஷயங்களுக்கு நம்ம போகவே கூடாது அப்படின்னு பண்ண முடியாது இல்லையா? ஸோ உங்களை வயிற்றை வந்து நீங்கள் நல்லா ஒரு ஷால் போட்டு கவர் பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டு அந்த இடத்த ரீச் பண்ணிவிடுங்க. ஆட்டோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. டூ வீலர் இதில் போகிறதுக்கு தவிர்த்துட்டு நல்லா க்ளோஸ்டு இருக்கும் இல்லையா, கார், ஆட்டோ இந்த மாதிரி உங்களால் எதை அஃபோர்ட் பண்ண முடியுமோ அதில் வந்து நீங்கள் போயிட்டு வரலாம். மற்றபடி நீங்கள் டூ வீலர்லேயோ அந்த மாதிரி வந்து போகாதீங்க. ஏன்னா ஓவராக எக்ஸ்போஷர் வந்து நம்ம மேலே படும் இல்லையா, அதனால் சொன்னேன். அதுவும் வந்து உங்களை உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு கொடை பிளாக் கலர் தவிர்த்து மற்ற கலரில் வந்து ஏதாவது ஒரு கொடை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து நம்ம சின்ன சின்ன டிப்ஸ் தான் நம்ம இது சொல்கிறோம். இதை கண்டிப்பாக நம்மளால் ஃபாலோ பண்ண முடியும் இல்லையா, அதை தாராளமாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். மற்றபடி நீங்கள் சாப்பிட்லாமா, தண்ணீர் குடிக்கலாமா, தூங்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக சாப்பிட்லாம், தண்ணீர் குடிக்கலாம், தூங்கலாம். சாப்பிடக்கூடிய உணவு வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய ஃபுட்டாக, லைட் ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. நான்வெஜ் வேண்டாம், ஆயிலி ஐட்டம் வேண்டாம். அந்த டைமில் வந்து நமக்கு செரிமான சக்தி ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதனால சொல்கிறேன், ஷார்ப்பான பொருட்களை ஹேண்டில் பண்ணாதீங்க. கத்தி, கத்திரிக்கோள், அருவாள் மனை, ஈவன் ஊசி நகை வெட்டி கூட அவ யூஸ் பண்ண வேண்டாம் அந்த டைமில்.
ஏன்னா வந்து புவியீர்ப்பு சக்தியில் டிஃப்ரென்ஸ் அதிகமாக இருக்கும். நம்ம தவறுதலாக கை கட் பண்ணிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதனால தான் ஷார்ப்பான பொருட்களை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம். கிரகண நேரத்தில் உங்களுக்கு பசிக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா அதுக்கு தேவையான காய்கறி, பழம் இதெல்லாம் வந்து முன்னாடியே கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. கிரகணம் அப்போ பசிக்கும் போது நம்ம சாப்பிட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி லைட்டான ஃபுட்டு மட்டும் மற்றபடி நீங்கள் எடுத்துக்கணும். தண்ணீர் வந்து நல்லா குடிக்கலாம். ஜூஸு அப்புறம் இளநீர் இதெல்லாம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. தூங்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக தூங்கிடலாம். தூங்கிட்டோம் அப்படின்னா கிரகணத்தை பற்றின கவலை நமக்கு இருக்காது. நமக்கோ குழந்தைக்கோ ஏதாவது ஆகுமோ அப்படிங்கிற பயமெல்லாம் இருக்காது. மைண்டு காமாக இருக்கும். தூக்கம் வராதவங்க பிடிச்ச புத்தகத்தை படிக்கலாம் அல்லது பிடிச்ச தெய்வத்தை வழிபடலாம். இதெல்லாம் பண்ணும்போது நம்ம மைண்டை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்க முடியும். பயம் பதட்டம் எல்லாம் இல்லாமல் இருக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நிறைய பேருக்கு வந்து மொபைல் பார்க்கலாமா, டிவி பார்க்கலாமா, லேப்டாப் யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. லேப்டாப்பை தயவு செஞ்சு மடியில் மட்டும் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. மொபைலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ப்ரெக்னென்சியில் முக்கியமாக அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுலேருந்து ரேடியேஷன் எமிட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் இந்த டைமில் வந்து அதை யூஸ் பண்ணுறது அவாய்ட் பண்ணுறது நல்லது. முக்கியமான கால்ஸ் வந்தால் மட்டும் அட்டன் பண்ணுங்கள். மற்றபடி தேவையில்லாமல் ரொம்ப நேரம் பேசுகிற கால்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ண வேண்டாம். எந்த ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸாக இருந்தாலும் அதை சுவிட்ச் ஆன் பண்ணும்போது கை ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மற்றபடி வந்து நீங்கள் டாய்லெட் பாத்ரூம் எல்லாம் வீட்டுக்கு வெளிப்புறம் கட்டியிருந்தாங்கனாலும் நீங்கள் போயிட்டு யூஸ் பண்ணலாம். வயிறு வந்து துணி வச்சு கவர் பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டு யூஸ் பண்ணிட்டு வரலாம். அதுக்காக யூஸ் பண்ணாமல் யூரின் டாய்லெட் இதில் எமோஷன் இதெல்லாம் வந்து ஹோல்டு பண்ணுறது வந்து ரொம்பவே தவறான விஷயம். அது கண்டிப்பாக குழந்தையும் நம்மளையும் பாதிக்கும். உங்களுக்கு வீட்டுக்கு வெளிப்புறத்தில் இந்த மாதிரி டாய்லெட் பாத்ரூம் கட்டியிருந்தாங்கன்னாலும் நான் சொன்ன மாதிரி ஷால் வச்சு கவர் பண்ணிவிட்டு போயிட்டு யூஸ் பண்ணிவிட்டு வாங்க. கனமான பொருட்களை நகர்த்துறது, இழுக்கிறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து வீடு க்ளீன் பண்ணணுமா குளிக்கணுமான்னு கேட்குறீங்க இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறேன். வீடு க்ளீன் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்கள் குளிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குளிக்கலாம். இல்லை நான் கண்டிப்பாக வந்து வெளியே போயிட்டு வந்துட்டேன் அப்படிங்கும்போது நீங்கள் கண்டிப்பாக குளிக்கணும். வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ரொட்டீனில் வந்து எப்போ நீங்கள் குளிப்பீங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். ரொம்ப பயந்துக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. முக்கியமாக நம்ம வீட்டுக்குள்ளே இருந்து சேஃபாக இருக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. இந்த வீடியோவில் நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.